ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். மீன் ஆனம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதாவது மீன் குழம்பு செய்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளாக எடுத்து வச்சுருக்கேன். வெண்டைக்காய், பூண்டு, வெங்காயம், தக்காளி, மல்லிக்கீரை, அப்புறம் மீன் கழுவி உப்பு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். செங்கால மீன், காணாங்கழுத்த மீனும் இருக்குது. அதுக்கப்புறம் தேங்காய் வந்து ஒரு கைத்தட்டையில் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய், பச்சை மிளகாய், தக்காளி இதெல்லாம் ஃபஸ்ட்டு தேங்காய் ஃபஸ்ட்டு லைட்டாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் போட்டு அரைச்சிக்குவோம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க, கூடவோ குறைச்சோ. இப்போ பச்சை மிளகா கொஞ்சம் காரமாக இருக்கும். ஒருத்தவங்க காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க, ஒருத்தவங்க காரம் கூட சாப்பிடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ பூண்டு உரித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை நம்ம இடித்து வச்சுக்கலாம். புளி தண்ணி இப்போ எடுத்து வச்சுருக்கோம். புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம். நம்ம புளிப்பு எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி புளி கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்த பிறகு நம்ம மசாலாலாம் இப்போ சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், அப்புறம் நம்ம குழம்பு தூள் அரைச்சி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். பேசும்போதே குளருது. இங்கே செம்ம மழை, அங்கே எப்படின்னு தெரியல. இப்போ இதுவே அம்மியில் அரைச்சி செஞ்சோம்னா வச்சுக்கோங்களேன், இன்னும் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ தான் அம்மியில் யாருங்க அரைக்கிறா, ஆனால் அரைச்சா செம்மையாக இருக்கும். இன்ஷால்லா அதுவும் ஒரு டைம் நம்ம ட்ரை பண்ணுவோம். அப்புறம் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்குவோம். பாருங்கள், சின்ன வெங்காயம், வெண்டைக்காய், மாங்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாம் அரைஞ்சி வச்சுருக்கேன்னா, அரைச்சி வச்சுருக்கேனுங்கிற அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன்னா அதை நம்ம இனிமேல் தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில், ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி வச்சுருக்கேன். கடுகு சேர்த்துக்குவோம். கடுகு அப்புறம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நானே குழப்பி குழப்பி பேசுகிறேன். பரவாயில்ல பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் நாளையில் அதுக்கப்புறம் நல்லா தெளிவாக பேச ஆரம்பிச்சிருவேன். இப்போ கொஞ்சம் ஓரளவு பரவாயில்லன்னு நினைக்கிறேன். அப்புறம் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை நல்லா போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அப்புறம் தக்காளி, ஒரு தக்காளி மட்டும் அரைஞ்சி வச்சுருப்பேன், பாக்கியெல்லாம் அரைச்சிருவேன் மிக்சி ஜாரில். தக்காளி போட்டு வணக்கிக்குவோம். பூண்டும் சேர்த்துக்கலாம். அப்போ நம்ம அரைஞ்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வெண்டைக்காய், அதையும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். மஞ்சள் தூள், லைட்டாக மிளகாய் தூள், காஷ்மீர் மிளகாய் தூள் போட்டால் இன்னும் கொஞ்சம் கலருக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், சேர்த்துக்கோங்க. காரம் இருக்காது. அது எண்ணெயிலே போட்டு சேர்த்துக்கிட்டால் இன்னும் நல்லாயிருக்கும்.
நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நம்ம அந்த கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த தண்ணியெல்லாம் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு உப்பு, உரப்பு, புளிப்பு மூணு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒவ்வொருத்தவங்க புளிப்பு கம்மியாக சாப்பிடுவாங்க, ஒவ்வொருத்தவங்க நிறையா சாப்பிடுவாங்க. அவங்கவுங்க தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். நல்லா கொதிக்கணும். அதாவது வந்துட்டு ஒரு நம்ம தாளித்து மூடின பிறகு ஒரு 10 நிமிஷம் அது அந்த மூடியை திறக்கவே கூடாது. நல்லா கொதித்த பிறகு தான் திறக்கணும். ஏன்னா திறந்துட்டோம்னா வச்சுக்கோங்களேன், அந்த பச்சை வாடை தான் வரும். அது வராமல் இருக்கணும்னா ஒரு 10 நிமிஷம் ஒரு மீடியமில் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் வச்சுருந்தோம்னா நல்லா ஆணம் குழம்பு நல்லா சுண்டிடும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் பச்சை வாசனை அடிக்காது. இந்த பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கொதிச்சிருக்கு அப்படின்ட்டு. இப்போ ஆணத்தை ஒரு கிளறி விட்டுட்டு மாங்காய் நறுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, மீனை சேர்த்துக்கலாம். இப்படி தாங்க இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சம் உளருவேன். நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக நான் சொல்கிறேன்னா கொஞ்சம் கரெக்டாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. கொதித்து மீன் வெந்த பிறகு அதுக்கப்புறம் மல்லிக்கீரை, கருவேப்பிலை, கல்லெண்ணெயோ இல்லைன்னா வந்து ஆயிலு, இப்படி உங்களுக்கு சில பேருக்கு தேங்காய் பிடிக்கும், எது விருப்பமோ அதை சேர்த்துக்கலாம். கடைசியில் ஒரு 2-3 ஸ்பூன் வந்து சேர்த்துட்டு ஒரு மூடியை போட்டு வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் திறக்காதீங்க. அதுக்கப்புறம் தான் செம்ம டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay friends, bye, tata.